வணக்கம் நண்பர்களே, அப்பால் infinity சிஸ்டத்திற்கு வரவேற்கிறோம். நண்பர்களே, இன்று உலகில் உள்ள ஒவ்வொரு மனிதனும் வேலை செய்தாலும் வியாபாரம் செய்தாலும் ஓடுகிறான் ஓடுகிறான். மேலும் அனைவருக்கும் ஒரே நோக்கம், பணம் சம்பாதிப்பது, தங்கள் தேவைகளை நிறைவேற்றுவது அல்லது அவர்களின் கனவுகளை நிறைவேற்றுவது. உலகில் உள்ள ஒவ்வொரு நபருக்கும் அவரவர் கனவுகள் இருக்கும். மேலும் தொண்ணூறு பர்சன்ட் பேருக்கு பொதுவான கனவுகள் இருக்கும். ஆடம்பரமான வீடு, சொகுசு கார், கடனில்லாத வாழ்க்கை, குழந்தைகளுக்கு நல்ல கல்வி, குழந்தைகளுக்கு பிரம்மாண்டமான திருமணம், உலக பயணம், வெளிநாட்டு பயணம், நிதிச் சுதந்திரம், நேரச் சுதந்திரம் போன்றவை. நீங்கள் இப்போது எந்த வேலை அல்லது வியாபாரம் செய்தாலும் அதை நான் மதிக்கிறேன். ஆனால் அடுத்த ஐந்து வருடங்கள் நீங்கள் அதே வேலையை அல்லது தொழிலை தொடர்ந்து செய்தால் நீங்கள் விரும்பும் அனைத்தையும் அடைய முடியுமா? உங்கள் கனவுகள் என்ன? இல்லையென்றால் அடுத்த மூன்று மாதங்களுக்கு உங்கள் வேலை அல்லது வணிகத்திற்கு இடையூறு விளைவிக்காமல் ஒரு நாளைக்கு சில மணிநேரம் வேலை செய்யக்கூடிய வழி என்னிடம் உள்ளது. நண்பர்களே, உங்கள் கனவுகள் அனைத்தையும் நூறு பர்சன்ட் நிறைவேற்றலாம். உங்கள் கனவுகளை நிறைவேற்ற ஒருவருக்கொருவர் கைகளை இறுக்கமாக பிடிப்போம். நண்பர்களே, நீங்கள் உண்மையிலேயே தீவிரமானவராக இருந்தால் புதிய வணிக வாய்ப்பு உங்களுக்கானது. விரிவாக புரிந்து கொள்வோம். இந்த வாய்ப்பின் பெயர் எல்லைக்கு அப்பாற்பட்டது. அப்பால் infinity ஒரு எம்எல்எம் நிறுவனமோ அல்லது நெட்வொர்க் மார்க்கெட்டிங் நிறுவனமோ அல்ல. அப்பால் infinity என்பது ஒரு சந்தைப்படுத்தல் வாய்ப்பு. இது ஒரு அமெரிக்க அடிப்படையிலான கருத்து. இந்த திட்டத்தில் நீங்கள் மூன்று வெவ்வேறு தளங்களில் இருந்து வருமானம் பெறுவீர்கள். எது இப்படி? Beyond infinity gold big பிளாட்ஃபார்மில் இருந்து நீங்கள் பெறும் முதல் வருமானம், infinity தளத்திலிருந்து நீங்கள் பெறும் இரண்டாவது வருமானம், ஹனி புரொடக்ஷன் லைன் ஹெச்பிஎல் மூலம் நீங்கள் உருவாக்கக்கூடிய கடைசி வருமானம். பெரிய தளம், செயலற்ற வருமானம், வேலை செய்யாத தளம் ஆகியவை நீங்கள் குறிப்பிடவோ அல்லது ஆட்சேர்ப்பு செய்யவோ தேவையில்லை. அப்பால் இன்ஃபினிட்டியின் தயாரிப்பை நீங்கள் வாங்கியவுடன் நிறுவனம் உங்களுக்கு டாலர் ஐம்பது இல் இருந்து டாலர் பத்து ஜம்ப்ஸ்டார்ட் வைப்புத் தொகையை வழங்கும். உங்கள் பெரிய கணக்கில் டிஓஎல்எல்ஏஆர் இரண்டு இல் இருபது பர்சன்ட் நிறுவன கட்டணமாக இருக்கும். மேலும் எண்பது பர்சன்ட் டிஓஎல்எல்ஏஆர் எட்டு உங்கள் பெரிய இருப்பு. நீங்கள் எந்த வேலையும் செய்யாமல் ஒரு பொருளை வாங்குவதற்கு முன்பதிவு செய்தால் ஆறு ஆண்டுகளில் டிஓஎல்எல்ஏஆர் இரண்டு லட்சத்திற்கு மேல் சம்பாதிப்பீர்கள். இந்த வருமானத்தை பார்க்க பின் அலுவலகத்தில் கொடுக்கப்பட்டுள்ள எங்கள் பெரிய கால்குலேட்டரை பயன்படுத்தலாம். முடிவிலி இயங்குதளம் மற்றும் ஹெச்பிஎல் இயங்குதளம் ஒரு முழுமையான வேலை செய்யும் தளமாகும். உங்கள் முதல் ஊதிய நேரடி பரிந்துரையை நீங்கள் முடித்தவுடன் உங்கள் பணித்தளம் அங்கிருந்து தொடங்குகிறது. நண்பர்களே, இந்த திட்டம் வருவாய் பகிர்வு மாதிரியை அடிப்படையாகக் கொண்டது. நண்பர்களே, இந்த திட்டத்தின் சிறப்பு பற்றி பேசலாம். பெரும்பாலும் திட்டங்கள் ஆழமாக உடைந்துவிடும். ஆனால் இந்த திட்டத்தில் நீங்கள் ஒரு நிலைக்குச் சென்றவுடன் உங்கள் வருமானம் இரட்டிப்பாகிறது. இந்த திட்டம் மிகவும் சக்தி வாய்ந்தது. இது நாட்டின் பொருளாதாரத்தையும் மாற்றும். இந்த திட்டத்தில் எந்த தடையும் இல்லை. வரம்பற்ற ஆழத்தில் இருந்து வருமானம் ஈட்டலாம். அதன் சேரும் தொகையை பற்றி நாம் பேசினால், பிட்காயின், லிட்காயின், ட்ரான், யுஎஸ்டிடி, டிஆர்சி இருபது போன்ற கிரிப்டோகரன்சிகளுடன் கணினியில் சேரலாம். நீங்கள் யுஎஸ்டிடி டிஆர்சி இரண்டு பூஜ்ஜியம் ஐ திரும்பப் பெறலாம். இந்த அமைப்பில் நீங்கள் ஐம்பது யுஎஸ்டிடி டிஆர்சி இரண்டு பூஜ்ஜியம் இல் சேரலாம். இந்த அமைப்பில் நீங்கள் ஒரு பொருளை பாக்கெட்டில் இருந்து ஒரு முறை வாங்க வேண்டும். டாலர் ஐம்பது மற்றும் டாலர் நான்கு எரிவாயு கட்டணம். நீங்கள் மொத்தம் டிஓஎல்ஏஆர் ஐந்து நான்கு உடன் சேர்ந்தவுடன் உங்கள் வருமானம் தொடங்குகிறது. இந்த அமைப்பில் நீங்கள் பல வகையான வருமானங்களைப் பெறுவீர்கள். இது போன்றது. முதல் நேரடி பரிந்துரை வருமானம் எண்பது பர்சென்ட். இது டிஓஎல்ஏஆர் நான்கு பூஜ்ஜியம் ஆகஸ்ட் இருக்கும். அடுத்து infinity பிளாட்ஃபார்மில் இருந்து குறியீட்டு கமிஷன் கிடைக்கும். வரம்பற்ற நிலை மற்றும் கேப்பிங் இல்லாமல் தலைமுறை. இதற்குப் பிறகு பொருந்தக்கூடிய வருமானத்தின் எண்ணிக்கை வரும். infinity பிளாட்ஃபார்மில் இருந்து நூறு பர்சென்ட் பொருந்தக்கூடிய போனஸ் நேரடி பரிந்துரை குறியீட்டு கமிஷனை பெறலாம். அடுத்த வருமானம் H P L வருமானம். இங்கே நீங்கள் தயாரிப்பு தொகுப்பு டாலர் ஐம்பது மீண்டும் மீண்டும் கிடைக்கும். இருநூறு பர்சென்ட் மீண்டும் மீண்டும் சம்பாதிப்பதை குறிக்கிறது. கடைசியாக நீங்கள் beyond infinity கோல்ட் பிளாட்ஃபார்மில் இருந்து சம்பாதிப்பீர்கள். இது தீய வருமானம் இல்லாத பிளாட்ஃபார்ம் ஆகும். முதலில் நீங்கள் டாலர் நாற்பதுக்கு பெறும் நேரடி பரிந்துரை வருமானத்தை பற்றி பேசலாம். இந்த அமைப்பில் அன்லிமிடெட் ரெபரல் செய்வதன் மூலம் வரம்பற்ற வருமானம் பெறலாம். நீங்கள் ஒரு நபரை பரிந்துரைத்தவுடன் உங்கள் இருப்பு கணக்கில் டாலர் நாற்பது கிடைக்கும். அதிலிருந்து டாலர் பத்து அப்பால் இன்ஃபினிட்டிக்கு செல்கிறது. மீதமுள்ள டாலர் முப்பது உங்கள் இருப்பு கணக்கில் உள்ளது. நீங்கள் மற்றொரு நபரை பரிந்துரைத்தவுடன் உங்கள் இருப்பு கணக்கில் டாலர் நாற்பது கிடைக்கும். உங்கள் இருப்பு கணக்கில் நீங்கள் டாலர் எழுபது பெறுவீர்கள். அங்கிருந்து டாலர் ஐம்பது H P L-க்கு செல்கிறது. உங்கள் சாதனத்திற்கு அருகில் புதிய H P L ஒன்று ஐ பெறுவீர்கள். உங்கள் இருப்பு இருப்பு டாலர் இருபது. நீங்கள் மூன்றாவது நபரை பரிந்துரைத்தவுடன் டிஓஎல்ஏஆர் இரண்டு பூஜ்ஜியம் உங்கள் இருப்பு கணக்கிற்குச் செல்லும். உங்கள் இருப்பு கணக்கு டாலர் ஆகஸ்ட் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பது இருக்கும். மேலும் டிஓஎல்ஏஆர் இரண்டு பூஜ்ஜியம் உங்கள் உள் பணப்பைக்கு செல்கிறது. நான்காவது நபரிடமிருந்து நீங்கள் குறிப்பிடும் ஒவ்வொரு நபரிடமிருந்தும் டிஓஎல்ஏஆர் நான்கு பூஜ்ஜியம் பெறுவீர்கள். மேலும் நீங்கள் அதை திரும்பப் பெறலாம். இருப்பு கணக்கில் எப்போதும் டாலர் நாற்பது பராமரிக்க வேண்டியது அவசியம்.
உங்கள் இருப்பு கணக்கு குறைவாக இருந்தால், அந்த வருமானத்தில் இருந்து நீங்கள் வேலை செய்யும் தளத்திலிருந்து கிடைக்கும் வருமானத்தை கணினி எடுத்துக்கொள்ளும். எடுத்துக்காட்டாக, உங்கள் வருமானம் நேரடி பரிந்துரை மூலமாகவோ அல்லது ஏபிஎல் மூலமாகவோ அல்லது ஏதேனும் குறியீட்டு கமிஷன் மூலமாகவோ அல்லது பொருந்தக்கூடிய போனஸிலிருந்தோ, முதலில் அது டாலர் நாற்பது உடன் இருப்பு பணப்பையை பராமரிக்கும். மீதமுள்ள தொகையை நீங்கள் திரும்பப் பெறுவதற்கு உள் பணப்பையில் பெறுவீர்கள். எல்லாம் இங்கே தானாகவே இருக்கும். எனவே நண்பர்களே, இதன் பொருள் உங்கள் குழு ஒரு முறை உருவாகும் மற்றும் நீங்கள் மீண்டும் மீண்டும் வருமானம் பெறுவீர்கள். அடுத்து தேன் உற்பத்தி வரி பற்றி பேசலாம். நீங்கள் டாலர் ஐம்பது உடன் இணைந்திருந்தால் உங்களுக்கு கீழே உள்ள முதல் ஐடி டாலர் ஐம்பதுக்கு வரும். எனவே நீங்கள் அதிலிருந்து டாலர் ஐம்பது பெறுவீர்கள். இரண்டாவது ஐடி வரும்போது உங்களுக்கு டிஓஎல்ஏ ஐந்து பூஜ்ஜியம் கிடைக்கும். மூன்றாவது ஐடி வந்தாலும் உங்களுக்கு ரீஎன்ட்ரி கிடைக்கும். இதேபோல் நீங்கள் டாலர் நூறு உடன் இணைந்திருந்தால் முதல் ஐடியில் இருந்து டாலர் நூறு கிடைக்கும். நீங்கள் இரண்டாவது ஐடியிலிருந்து டாலர் நூறு பெறுவீர்கள். மேலும் மூன்றாவது ஐடியிலிருந்து மீண்டும் நுழைவு உருவாக்கப்படும். இங்கே நீங்கள் டாலர் இருநூறு உடன் சேரும்போது முதல் ஐடியிலிருந்து டாலர் இருநூறு பெறுவீர்கள். இரண்டாவது ஐடியிலிருந்து நீங்கள் டாலர் இருநூறு பெறுவீர்கள். மேலும் மூன்றாவது ஐடியிலிருந்து மீண்டும் நுழைவு உருவாக்கப்படும். நண்பர்களே, நீங்கள் பார்த்த வருமானம் எதுவாக இருந்தாலும் அது மிகப்பெரிய வருமானம். ஆனால் இந்த அடுத்த வருமானம் அதைவிட பெரியது. அதை நான் உங்களுக்கு பின்னர் சொல்லப் போகிறேன். இது உங்கள் முழு வாழ்க்கையையும் நம்பிக்கையுடன் மாற்றும். இது குறியிடப்பட்ட கமிஷன் மற்றும் மேட்சிங் போனஸ். குறியீட்டு கமிஷன் என்றால் என்ன என்று தெரிந்து கொள்வோம். உதாரணமாக, நீங்கள் பத்து பேரை அல்லது மூன்று பேரை அல்லது அதற்கு மேல் குறிப்பிட்டுள்ளீர்கள். மேலே நேரடியாக இரண்டு பேரை மட்டுமே பகிர வேண்டும். ஏனெனில் இது ஒரு பகிர்வு பொருளாதாரம். இங்கே பயனர் தனது இரண்டு ஐ நேரடியாக மேலே பகிர்ந்து கொள்கிறார். மேலும் மீதமுள்ள அனைத்து நபர்களும் அதிலிருந்து குறியிடப்பட்டுள்ளனர். அந்த வாரத்தில் ஒரு பயனர் குறியிடப்படும் போது அந்த பயனரிடமிருந்து டிஓஎல்ஏ ஐந்து பெறுகிறார். இதனுடன் பொருந்தக்கூடிய போனஸ் இங்கே உள்ளது. இங்கே நீங்கள் ஒன்று முதல் நான்கு வரை தனிப்பட்ட முறையில் செய்தவுடன் உங்கள் ரேங்க் வெண்கலமாகிறது. இங்கிருந்து நீங்கள் இருபத்தைந்து பர்சென்ட் பொருந்தக்கூடிய போனஸை பெறுவீர்கள். ஐந்து முதல் ஒன்பது வரை இயக்கினால் நீங்கள் வெள்ளி ரேங்க் ஆகிறீர்கள். இங்கிருந்து நீங்கள் ஐம்பது பர்சென்ட் பொருந்தக்கூடிய போனஸை பெறுவீர்கள். இங்கே நீங்கள் பத்து அல்லது அதற்கு மேல் நேரடியாக போட்டவுடன் உங்கள் ரேங்க் தங்கமாகும். இங்கிருந்து நீங்கள் நூறு பர்சென்ட் பொருந்தக்கூடிய போனஸை பெறுவீர்கள். உதாரணமாக, உங்கள் பத்து நேரடி டாலர் ஆயிரம் குறியீடு கமிஷன் சம்பாதிக்கிறது. மேலும் உங்கள் தரவரிசை வெண்கலம்.
எனவே உங்களுக்கு டாலர் இரண்டாயிரத்து ஐநூறு கிடைக்கும். நீங்கள் வெள்ளியாக இருந்தால் உங்களுக்கு டாலர் ஐந்தாயிரம் கிடைக்கும். நீங்கள் தங்கமாக இருந்தால் உங்களுக்கு டாலர் பத்தாயிரம் கிடைக்கும். beyond infinity கோல்டில் பங்கேற்க உங்களுக்கு மூன்று பேர் தேவை. அப்பால் இன்ஃபினிட்டியில் நீங்கள் மூன்று பேருக்கு ஸ்பான்சர் செய்திருக்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். அந்த மூன்று பேரும் அவர்களின் ஒவ்வொரு பயனருக்கும் ஸ்பான்சர் செய்வார்கள். அதனால் நிறுவனம் உங்களுக்கு டிஓஎல்எல்ஆர் இரண்டு ஐந்து தருகிறது. வெகுமதியாக ஆட்டோ கலவையில் செய்தால் ஆறு ஆண்டுகளில் சுமார் எட்டு கோடி ரூபாய் கிடைக்கும். உங்கள் வார வருமானம் சுமார் டிஓஎல்எல்ஆர் இரண்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். எனவே நாம் செல்லலாம். மேலும் முடிவிலே கால்குலேட்டரை பற்றி பேசலாம். நீங்கள் பத்து நபர்களுக்கு நேரடியாக பரிந்துரை செய்துள்ளீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். மேலும் இந்த பத்து உறுப்பினர்கள் சராசரியாக நான்கு பேர் முன்னோக்கி இயக்கியிருக்கிறார்கள். எனவே இதோ நான்காவது தலைமுறை காலாண்டு உறுப்பினர்கள் நூற்று இருபது பேர். இங்கிருந்து குறியீடு கமிஷன் டாலர் அறுநூறு மற்றும் நூறு பர்சென்ட் தங்க போனஸ் டாலர் ஆயிரத்து இருநூற்று ஐம்பது ஆகும். மொத்த குழுவில் ஐநூற்று முப்பது உறுப்பினர்கள் உள்ளனர். மேலும் மொத்த டாலரை பற்றி பேசினால் அது வாரத்திற்கு டாலர் ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பது ஆகும். மேலும் இதில் டிஓஎல்எல்ஆர் நான்கு பூஜ்ஜியம் சந்தா உள்ளது. வாரத்திற்கு டாலர் பத்து இன் படி மொத்த வருமானம் டாலர் ஆயிரத்து எண்ணூற்று நாற்பது ஆகும். ஆண்டு வருமானம் டாலர் தொன்னூற்றைந்தாயிரத்து அறுநூற்று எண்பது மற்றும் சந்தா ஆண்டுக்கு டாலர் ஐநூற்று இருபது ஆகும். இங்கு தலைமுறை பெருக உங்களுக்கு கிடைக்கும் வருமானமும் கூடுகிறது. அதாவது நான்காவது தலைமுறையிலிருந்து ஐந்தாவது தலைமுறை வரை இங்கு வந்தவுடன் உங்களுக்கு கிடைக்கும் வருமானம் இரட்டிப்பாகும். மேலும் இது எப்படி வேலை செய்கிறது? ஐந்தாவது தலைமுறையில் நீங்கள் டாலர் மூன்றாயிரத்து எண்ணூற்று எண்பது பெறுவீர்கள். ஆறாவது தலைமுறையில் நீங்கள் டாலர் ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது பெறுவீர்கள். ஏழாவது தலைமுறையில் நீங்கள் டாலர் பதினாறாயிரத்து நூற்று இருபது நண்பர்களை பெறுவீர்கள். இது மிகச்சிறந்த கருத்தாகும். மேலும் இது உங்களுக்கு வருமானம் தருவதற்காக உருவாக்கப்பட்டுள்ளது. வெற்றியை சீக்கிரம் தொடங்குபவர்களுக்கு மட்டுமே வெற்றி கிடைக்கும்.
ட்ரீம்காஸ்ட் என்பது மார்க்கெட்டிங் பிரச்சாரத்தில் பங்கேற்கும் அனைவருக்கும் மற்றும் உங்கள் பங்களிப்பு தொகை பெரிய இருப்பில் சேர்க்கப்படும். உங்கள் இலாப பகிர்வு வருவாயை அதிகரிக்க உங்கள் பங்களிப்பு தொகையானது ஒன்று பர்சென்ட் முன்பணமாக உள்ளது. இது திரும்பப் பெறப்படாது. நீங்கள் டிஓஎல்எல்ஏஆர் இரண்டைந்து பூஜ்ஜியம் மட்டும் பங்களித்தால் ஒரு வருடத்தில் டிஓஎல்எல்ஏஆர் இரண்டைந்து பூஜ்ஜியம் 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 மதிப்புள்ள உங்களுக்கு பிடித்த காரை பெறுவீர்கள். மேலும் உங்கள் டிஓஎல்எல்ஏஆர் இரண்டைந்து பூஜ்ஜியம் பெரிய இருப்பில் சேர்க்கப்படும். வெறும் இரண்டு ஆண்டுகளில் உங்கள் டாலர் இருநூற்று ஐம்பது கூட்டுத்தொகை டாலர் ஆறாயிரம் ஆகஸ்ட் மாறும். மேலும் ஒவ்வொரு வாரமும் டாலர் இருநூற்று எழுபது லாபத்தை பெறுவீர்கள். அதை நீங்கள் திரும்பப் பெறலாம். இந்த கருத்தை பற்றிய கூடுதல் தகவலுக்கு இந்த வீடியோவை உங்களுடன் பகிர்ந்த நபரை தொடர்பு கொள்ளலாம் அல்லது நிறுவனத்தின் இணையதளத்தை பார்வையிடலாம்.
Thank you so much.